அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. எட்டரை சென்ட் வீடு, வண்டி வர பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருநயினார் குறிச்சி பக்கம் அம்மாண்டிவிளை திருநயினார் குறிச்சி மூங்கில்விளையில் இருக்குது. எட்டரை சென்ட்.
மத்தியானம் எப்படி?
வினோ, இது வீடு வச்சு எத்தனை வருஷம் இருக்கு மக்கா?
பத்து.
பத்து வருஷம் ஆச்சா?
ம்.
இது ஒரு பெட்ரூம் இல்லை, இது இது பாத்ரூம், காமன் பாத்ரூம்.
ஆ. மற்ற மேலே அடிக்க நேற்று கொட்டு வந்து அடித்தேன் கேட்டியா?
யாரு இது?
இது பெயிண்ட் இருந்தால் அடித்து தூக்கமா? அதான் இது மேலே.
இதுக்கு பாத்ரூமு அதுதானோ?
அது ஒரு பாத்ரூம், வெளியில் பாத்ரூம் உண்டு.
ஒரு பாத்ரூம் தானோ? வெளியில் உண்டோ?
ஆ.
இது ஒரு பெட்ரூமு.
அடுக்கலை மேலே அடுக்கலை.
பெட்ரூம் மாத்திரம் நிறையா வச்சுருக்கா.
ஆ.
பாத்ரூம் மாத்திரம் ஒன்று வச்சிருக்கு. ம்
அடுக்கலை இல்லை, அடுக்கலை மேலே
பாத்ரூம் அங்கேயும் இருக்கு, இங்கே இருக்கு.
ம்
இல்லை, எடு அடுக்கில் தான் வச்சுட்டு எடுப்பார். மேக்ஸிமம் அடுக்கெலாம் இருக்க முடியும். அடுக்கில் பாத்ரூம் இதோட தான் ஆட்கள் விரும்பும்.
ம் சரி, பார்ப்போம், வெளியில் உள்ள இடத்த பார்ப்போம். இது ஒரு பாத்ரூம் அப்படி தானே?
சரி சரிப்பா, நான் இதை இதை போட்டு
வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். இது ஒரு பாத்ரூம் அப்படி தானே?
ஆ ஆ அதான் நான் சொன்னேன் போரில் பைப் கனெக்ஷன்.
பரிமாற இடம் கிடக்குல்ல. இது போருண்டா? ஓ, கவுஸ் கனெக்ஷன்.
ம்
அந்த காம்பவுண்ட் வரைக்கும் உண்டுல்ல?
ம் எல்லாம் எங்களுக்கு நாலு சைடும் எங்களுக்கு பைப் கனெக்ஷன் விவசாயத்தை பின்னாடி
ம் ம் இது ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்கும்?
யார் வீட்டு?
உனக்கு தெரியும் இல்லை?
ஆமாம், ஆயிரத்தி உள்ள வரும்.
எவ்வளோ?
ஆயிரம் ஆயிரத்தி உள்ள வரும்.
ஆயிரத்துக்குள்ளன்னா
எண்ணூற்றி சில்லறை, எண்ணூற்றம்பது, ஆமாம், தொள்ளாயிரம் வரும்.
தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ம்